அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாகக்காய் கொத்தவரங்காய் கடலைப்பருப்பு வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பையும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியை விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். பாகக்காயை சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு 300 கிராம் பாகக்காய் இருக்கும். அதையும் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இங்கே கொத்தவரங்காய் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் வந்து ஒரு 200 கிராம் கொத்தவரங்காய் இருக்கும். அதையும் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி பாயில் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். குக்கரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊறின கடலைப்பருப்பு துவரம் பருப்பை அப்படியே இந்த ஊறின தண்ணியோடய சேர்த்துக்கலாம். அடியில் பருப்பை சேர்த்துட்டு மேலே காய்கறிகளை சேர்ப்போம். அப்போ தான் பருப்பு நல்லா வெந்து வரும். உள்ளே சேர்த்துப்போம். பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாகக்காய் சேர்த்துக்கலாம். இதோட கொத்தவரங்காயும் ஆட் பண்ணிவிடுவோம். எடுத்துக்கிற அளவுக்கு நாங்கள் ஊற போட்ட பருப்பு சரியாக இருக்கும். நீங்கள் கூட குறைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பருப்பு அளவாக பார்த்துட்டு சேர்த்து ஊற போட்டுக்கலாம். மேலாக மட்டும் அப்படியே பிசிறி விட்டுப்போம். ஏன்னா அடியில் அந்த பருப்பை வந்து டச் பண்ண வேண்டாம். மேலாக இப்போ இதில் நம்ம மஞ்சப்பொடி உப்பு ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து காய்கறிகளுக்கு மட்டும் பிசிறி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். அப்படியே மேலாக கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வந்து ரெடி ஆகட்டும். பாகக்காய் கொத்தவரங்காய் எல்லாமே வேகிறதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம வறுத்தரைக்க வேண்டியதை வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். கடாயில் ஒவ்வொன்றா நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் தனியா, அதாவது மல்லி சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 10 மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 6 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வரட்டும். அதே மாதிரி நம்ம வரமிளகா சேர்த்துருக்கோம், அதுவும் வந்து ரோஸ்ட் ஆகணும். வறுத்துப்போம். நீங்கள் எடுத்துக்கிற காய்கறிகளை பொறுத்து வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரத்துக்கு இங்கே வரமிளகா தான், கொஞ்சமாக தான் மிளகு சேர்த்துருந்தோம். இன்னும் ஒரு 2 வரமிளகா தேவைப்படுது, நான் இதில் உள்ளே சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் கிட்டத்தட்ட ஒரு 8 வரமிளகா சேர்த்துருப்பேன். 6 வரமிளகான்னு சொல்லியிருந்தேன், இன்னும் 2 தேவைப்பட்டுச்சு. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம்.
பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் பாருங்கள், மிக்சி ஜாரில் ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காயை மிக்சியில் போட்டு தேங்காய் துருவலை அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த தேங்காயை இதோடய நம்ம சேர்த்து வறுக்க போகிறோம். ஏன்னா நம்ம இப்போ பருப்பெல்லாம் போட்டு கூட்டு பண்ணுறோம். தேங்காய் இந்த மாதிரி நம்ம வறுத்தரைச்சி போட்டோம்னா கூட்டு வந்து நல்லா கெடாமல் கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுக்கலாம். டேரெக்டாக தேங்காய் போடுறதோட நல்லா கொஞ்சம் வறுத்துப்போம். இதிலே சேர்த்துருவோம். இப்போ இதை அப்படியே பருப்போடையே வறுத்துப்போம். தேங்காயை வந்து அதனால நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும். தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டோம். பாருங்கள், எல்லாமே வறுபட்டாச்சு. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், நம்மளோட பாகக்காய், கொத்தவரங்கு, கடலைப்பருப்பு எல்லாமே எவ்வளோ அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். நம்ம வறுத்ததெல்லாம் ஆற வச்சுருந்தோம். அதுக்குள்ளே நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். புளித்தண்ணியோடு சேர்த்து கொதிக்கட்டும். புளித்தண்ணியோடு சேர்ந்து கொதிக்கிறதுக்குள்ளே வறுத்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம் பாருங்கள். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இங்கே புளித்தண்ணியோடு சேர்த்து எல்லாமே கொதி வந்துடுது. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணுறதே ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கூடுதல் சுவையை நமக்கு தரும். விழுதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்தரைச்ச விழுது இந்த காய்கறிகளுக்கு சரியாக இருக்குது. சேர்த்து கலந்துக்கோங்க. சேர்ந்து கொதிக்கட்டும். கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்களுக்கு பாருங்கள், விழுது சேர்த்ததுக்கு அப்புறமும் சரியாக இருக்குது. திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்ந்து கொதிக்கிறதுக்குள்ளே தாளிச்சிடலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாதான் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துப்போம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் வெடிக்க ஆரம்பிக்குது. கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் பாருங்கள், வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். வெல்லத்தோடு சேர்த்துட்டு கலந்துப்போம். இப்போ இதில் நம்ம தேங்காய் எண்ணெயில் தாளித்து வச்ச அந்த கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்ந்து கொதிக்கட்டும். வெல்லமும் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். தாளிச்சதை சேர்த்துருவோம்.
தாளித்து போடும்போது அந்த வாசனையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா கைப்பிடி கொத்தமல்லியை ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நம்மளோட அருமையான பாகக்காய், கொத்தவரங்காய், கடலைப்பருப்பெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான பிட்ல ரெசிபி ரெடியாக எடுத்து, சாதாரணமாக எல்லோரும் வெறும் பாகக்காயை வச்சு பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ராவாக இந்த தடவை கொத்தவரங்காயும் போட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி கடலைப்பருப்பு ஊற போட்டு பண்ணியிருந்தோம். கடலைப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் நைட்டே வேர்க்கடலை இல்லை சுண்டல் வகைகள் எதனாலும் நீங்கள் நைட்டு ஒரு 12 ஹவர்ஸ் நல்லா ஊற போட்டுட்டு அதை இதே மாதிரி நீங்கள் வேக வச்சு பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் இதை நீங்கள் கலந்து சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.